என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் விநாயக் வைத்தியநாதன் டைரக்ஷனில் விஜய் ஆண்டனி, மிர்னாலினி, யோகி பாபு, விடிவி கணேஷ், இளவரசு, தலைவாசல் விஜய், டூயட் சுதா மற்றும் பலர் நடிச்சிருக்க படம் தான் ரோமியோ. இந்த படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட ஒன்லைன் கதை என்னென்னு பார்த்தோம்னா, விஜய் ஆண்டனி வந்து மலேசியாவில் வேலை பார்க்குறாரு, இந்தியாவுக்கு வர்றாரு. அவருக்கு வந்து ஒரு பொண்ணு பார்க்கணும், பொண்ணு பார்த்து அதாவது முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணணும்னு வீட்டில் எல்லாரும் சொல்கிறாங்க. விஜய் ஆண்டனி என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்த உடனே பிடிச்சி லவ் வந்து அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த காதல் வந்து புரட்டணும், திருப்பி போட்டு அடிக்கணும், புரட்டா பிணையணும் இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விஜய் ஆண்டனி இந்த படத்தில் ஒரு டைலாக் சொல்கிறாரு. சொல்லும்போது சரி அப்படியே குடும்பமும் அதுக்கு தகுந்தாப்புல ஓகே ஆமாம் சாமி அப்படின்னு தலைவர் ஆட்டுறாங்க. ஒரு நல்ல குடும்பம், பையன் அப்படி சொன்னோடனே ஓகே சொல்கிறாங்க. அந்த சேம் டைம் மிர்னாலினி தான் வந்து ஒரு பெரிய ஹீரோயின் ஆகணும், சினி ஃபீல்டில் ஒரு பெரிய ஹீரோயின் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் விஜய் ஆண்டனி வந்து ஒரு மிர்னாலினியோட தாத்தா இறந்த வீட்டில் வந்து விஜய் ஆண்டனி வந்து மிர்னாலினியை பார்த்தோன்னே வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. ஆனால் வந்து மிர்னாலினிக்கு இஷ்டம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிடுறாங்க. இவர் ஹாப்பியாக லவ் பண்ணலாம் அப்படின்ட்டு போனதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த பொண்ணுக்கு தானே பிடிக்கலன்ட்டு. ஸோ இந்த பொண்ணை பிடிக்க வைக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் யோகி பாபு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஃபோனில் வந்து அந்த பொண்ணோட ஃபேனாக வந்து நீ பேசு, பேசி நீ பழகு, அந்த பொண்ணுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை ஹஸ்பண்டாக நீ பண்ண. இவர் ஃபோனில் பேசி ஒரு நல்ல ஃப்ரெண்டாக பழகுவார். அந்த பொண்ணுக்கு இந்த ஃபோனில் பேசுகிறவனை பிடிச்சி போயிடும். நேரில் ஹஸ்பண்டாக தான் வந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் யாத்தையும் பண்ணுவார். ஸோ இந்த பொண்ணு வந்து ஹீரோயின் ஆகணும் அப்படிங்கிறதான் லட்சியமாக, அப்போ நான் என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போது நானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. உடனே எல்லோரும் ஹாப்பியாகிறாங்க. ஹாப்பியானா ஒரு பெரிய குண்டை தூக்கி போகிறாரு. என்னென்னா நான் தான் ஹீரோவை நடிப்பேன் அப்படின்னு. வேறு வழி இல்லாமல் எல்லோரும் ஒத்துக்கிட்டு மிர்னாலியை ஹீரோ ஹீரோயினை வச்சு விஜய் ஆண்டனி ஹீரோவை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த படத்தை எடுத்து முடிச்சாங்களா இல்லையா, இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே விஜய் ஆண்டனிக்கு விஜய் ஆண்டனி மேலே மிர்னாலிக்கு லவ் வந்துச்சா இல்லையா, இல்லை அந்த ஃபோனில் பேசுகிற அந்த விக்ரம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் மேலே லவ் வருதா இல்லையா, கடைசியில் இவங்க ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, இல்லை டிவோர்ஸ் வாங்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. இப்போ விஜய் ஆண்டனி பற்றி பேசுவோம். விஜய் ஆண்டனிக்கு சின்ன வயசில் ஒரு நோய் இருக்கும். என்னென்னா தான் தங்கச்சி தான் கண்ணு முன்னாடியே ஃபயர் ஆக்சிடென்ட்டில் இறந்துச்சு அப்படிங்கிறனால இவருக்கு வந்து நெருப்பு மேலே பயம், இப்படி ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் வந்து இந்த ஃபோனில் வந்து தான் ஃப்ரெண்ட், அதாவது வேறு விக்ரம்னு ஒரு கேரக்டரில் பேசுவார். இப்படி ரெண்டு விஷயத்தை இந்த படத்தில் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு க படமுமே இந்த ரெண்டு கதையுமே எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா, ரப்னே பனாதி ஜோடி படத்துல இருந்தும் ஓம் சாந்தி ஓம் படத்துலேருந்து எடுத்து வச்சுருக்காங்க. இதை நம்ம அப்படியே தமிழுக்கு சொல்லணும்னா வல்லவன் படத்தோட கதை. வல்லவன் படத்துலேருந்து ஒரு கதை, அதாவது வல்லவன் வந்து நேரில் போய் பேசுவார், இவர் வந்து ஃபோன்லேயே பேசுவார். வாய்ஸ் கூட இந்த எனக்கு இதுதான் புரியவே மாட்டேங்குது. விஜய் ஆண்டனிக்கு இந்த படத்தில் ஆக்டிங் வரல, காமெடி வரல, ஆக்ஷன் வரல, டான்ஸ் வரல, எதுவுமே வரல. ஆனால் அதை கலாய்ச்சி ஒரு படம் எடுத்துருக்குறாங்க. அதாவது இவர் ரொம்ப நமக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது, ரொம்ப ஹம்பிளாக பேசுகிறாரு. அதாவதுங்க சாப்பிட்டீங்களாங்க, தூங்குனீங்களாங்க, இல்லைங்க. இப்படி பேசும்போது என்ன என்ன இப்படியே தான் படம் ஃபுல்லாக பேசுகிறாரு, இரிட்டேட்டிங்காக இருக்குது நமக்கு அந்த விஷயங்கள். சார் கொஞ்சம் போல்டாக பேசுங்க சார், கொஞ்சம் லவுடாக பேசுங்க சார் அப்படிங்கிறோம். ஃபஸ்ட் இந்த படத்தோட மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, story, screenplay, Vijay Antony, then music, then Yogi Babu. ஏன் நான் யோகி பாபு சொல்கிறேன்னா, ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் யோகி பாபு கேட்டாங்க, இப்போல்லாம் ஒரு நாலஞ்சு படங்கள் ஒரு பத்து படங்கள்ல காமெடியே இல்லையே சார், என்ன ஏன் சார் அப்படின்னு கேட்டால், அவர் ஒரு செம்ம ப்ரில்லியனான ஒரு, அதாவது ரொம்ப டேலண்டாக ஒரு ஆன்சர் பண்ணுறாரு. என்னென்னா, நீங்கள் சென்சார்கிட்ட போய் பேசுங்க, அப்போல்லாம் கவுண்டமணி சார் கோமுட்டி தலைன்னு சொன்னார், அப்போ சென்சார் எதுவும் பண்ணல, இப்போ வந்து சென்சார் இருக்குது, அதனால் என்னால் காமெடி பண்ண முடியலங்கிற. ஸோ எனக்கு புரியல, இந்த மாதிரி கோமுட்டி தலையா அப்படின்னு சொன்னால் தான் சென்சாரா? கரகாட்டக்காரன் படத்தை போய் பாருங்கள், அங்கே எங்கே அவரை கோமுட்டி தலையான்னு சொன்னார். சார் நாகேஷ் சார் யாரை சார் திட்டி சார் காமெடி பண்ணார்? என்னங்க சார் திட்டினா தான் காமெடி, அப்போ திட்டினா தான் உங்களுக்கு காமெடி வரும்னா நீங்கள் சினிமா விட்டு போயிடலாம். காமெடிங்கிறது ஒரு ஜானர் வாய்ப்பு. அதாவது சார்லி சாப்ளின் பேசாமலே பல பேரை சிரிக்க வச்சார். நாகேஷ் அவரும் ஒரு படத்தில் பேசாமலே நிறைய படங்களில் வெறும் ஆக்ஷன்லேயே சிரிக்க வச்சிருக்காரு. இன்னும் அந்த அந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் படங்களில், அப்புறம் எயிட்டிஸ் நைன்டிஸு எல்லா படத்துலையும் விவேக் சார் எவ்வளோ படங்கள், அது என்ன உங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி பேசுனா தான் காமெடி வருமா? ஸோ யோகி பாபு யோகி பாபுக்கு அந்த யோகி பாபுக்கு அந்த மாதிரி வார்த்தை இல்லைன்னா காமெடி இல்லைன்னா அவர் காமெடின்னு கிடையாது, தூக்கி சினிமா விட்டு வெளியே போட்டுடலாம். காமெடின்னு சொல்கிறதுக்கு ஒரு தகுதியற்ற ஆளாக நான் யோகி பாபுவை பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்த ஒரே விஷயம் என்னென்னா, விடிவி கணேஷ் அவரோட வாய்ஸாக இல்லை அவரோட ஸ்லாங்காக என்ன நமக்கு புரியல, அவர் பேசுனாலே டேய் தம்பி அப்படிங்கிறாரா சிரிப்பு வந்துடுது. ஸோ அவர் படம் ஃபுல்லாக அவர் வர சீன்ஸ்லாம் நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு டூயட் சுதா வராங்க. அவங்கள காட்டணுன்னு நான் இது ஒரு தெலுங்கு படமுன்னு பயந்துட்டேன் டக்குன்னு. ஏன்னா அவங்கள தெலுங்கு படத்தை தான் ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக. டக்குன்னு தமிழ் சினிமாவில் வந்து அப்படி ஆரத்தி எடுக்கும், ஏன் அந்த லொக்கேஷன் அப்படி தான் இருக்குது, அந்த அட்மாஸ்பியர், அந்த வில்லேஜ், அந்த வீடு, அவங்க அப்படி ஸ்மைலு, அந்த தட்டை ஆரத்தி காட்டுறது எல்லாம் பார்த்தோன்னே தெலுங்கு படமாக நான் பயந்துட்டேன் டக்குன்னு. எனக்கு பர்சனலாக விஜய் ஆண்டனி சார் மேலே ரொம்ப மரியாதை இருக்குது. அவர் பர்சனலாக செம்ம டைப்பு, ரொம்ப நல்ல கேரக்டர், மற்றவங்க நல்லா இருக்கணும், அதாவது நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுற ஒரு கேரக்டர். அவர் மாதிரி ஒரு பர்சன் ரொம்ப ரேர். அதாவது நான் வந்து அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, பட் இவரும் அந்த மாதிரி இருக்கிறாரு, ஒரு நல்ல பர்சனாக இருக்கிறாரு. ஸோ பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் படத்தில் அவங்க ரொம்ப நம்ம விமர்சனம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்படிங்கிறனால நான் அந்த கேரக்டரை தான் நான் விமர்சனம் பண்ணேன் ஆக்சுவலாக. சாரி, நான் கேரக்டர் ஆக்சுவலாக நான் அவரை விமர்சனம் பண்ண காரணம்னா அவருக்கு அது வரலை அப்படிங்கிறது தான் பிரச்சனை. சரி ஓகே, இனிவே அவரே ப்ரொடியூசர் அப்படிங்கும்போது அது தெரில, ஆனால் நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஏன்னா ஆக்டிங் வரமாட்டேங்குது, டான்ஸ் வரமாட்டேங்குது அப்படிங்கும்போது ஒன்று ரெண்டு படத்தில் நிறைய பேர் வந்து இம்ப்ரூவ் பண்ணிடுவாங்க. ஸ்டார்டிங்கில் சூர்யா சார்லாம் வந்தார், நேருக்கு நேர் படத்தை திட்டினாங்க, அடுத்து டக்கு டக்கு டக்குன்னு கற்றுக்கிட்டு அது வந்தார் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படியே ஒவ்வொருத்தரும் மாற்றிப்பாங்க. பட் இவர் இன்னும் அப்படியே இருக்கிறாரு, டான்ஸில் இம்ப்ரூவ் ஆகலை, ஆக்டிங்கில் இம்ப்ரூவ் ஆகலை, அவருக்கு லவுடாக பேச வரல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ சாரி சார், பட் உங்களை எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். எனிவே அடுத்த ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். பாய்.